Dharisanam.
Aalaya Dharisanam அருள்மிகு ஸ்ரீ தனுமத்யம்பாள் சமேத ஸ்ரீ வில்வநாதீஸ்வரர் தேவஸ்தானம், திருவலம். தமிழகத்தின் தலைநகர் சென்னையிலிருந்து பழைய பெங்களூர் சாலையில் சுமார் 130 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கும் சிற்றூர் திருவலம். இங்கு அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ தனுமத்யம்பாள் சமேத ஸ்ரீ வில்வநாதீஸ்வரர் தேவஸ்தானம் மிகவும் புகழ்பெற்ற ஒரு திருத்தலம். இங்கு மூலவர் ஸ்ரீ வில்வநாதேஸ்வரர், ஸ்ரீ வல்லநாதர், அம்பாள் ஸ்ரீ தனுமத்யாம்பாள், ஸ்ரீ வல்லாம்பிகை, தீர்த்தம் கௌரி தீர்த்தம், நீவா நதி, தல விருட்சம் வில்வம். இந்த திருக்கோவிலுக்கு திருஞான சம்பந்தர் பதிகம் வழங்கியிருக்கிறார். இந்த திருக்கோவில் தொண்டை நாட்டில் உள்ள 276 தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 10வது சிவஸ்தலமாகும். இந்த திருக்கோயிலில் அமைந்திருக்கும் சிவன் சுயம்பு மூர்த்தியாக உருவானவர் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவிலின் பிரதான ராஜகோபுரம் 5 அடுக்குகளை கொண்டது. இந்த கோவிலில் 3 பிரகாரங்கள் உள்ளன. தெற்கு நோக்கிய நுழைவாயில் கொண்ட கிழக்கு நோக்கிய ஆலயம். இந்த திருக்கோவிலின் வரலாறு பற்றி சற்று தெரிந்து கொள்வோம். இந்த திருக்கோவில் நீவா ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இது பொன்னை நதி என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு உறைந்திருக்கும் சிவபெருமானை தீக்காளி என்ற அசுரன் வழிபட்டதாக கூறப்படுகிறது. எனவே இந்த இடம் தீக்கழி வல்லம் என்றும் அழைக்கப்படுகிறது.
இந்த பிரம்மாண்டமான அழகிய திருக்கோயில் பல்லவ மற்றும் சோழ வம்ச மன்னர்களால் கட்டப்பட்டது என்பதற்கான கல்வெட்டுகள் கிடைக்கின்றன. இந்த கல்வெட்டுகளில் ராஜேந்திர சோழன் பற்றிய சில குறிப்புகள் உள்ளன. இந்த திருக்கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் இது முற்காலத்தில் ஒரு முக்கியமான புனித யாத்திரை ஸ்தலமாக இருந்ததை வெளிப்படுத்துகிறது. தென் மாநிலங்களில் உள்ள மற்ற யாத்திரைகளுக்கும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள காசி போன்ற தொலைதூர இடங்களுக்கும் செல்வதற்கு முன் திருவலத்தை இளைப்பாறும் இடமாக பயன்படுத்தியதற்கான குறிப்புகளை நாம் காணலாம். புராணத்தின்படி பண்டைய காலங்களில் இந்த பகுதி வில்வ மரங்களால் அடர்த்தியாக மூடப்பட்டிருந்தது எனவும், ஒரு முறை ஒரு சில உள்ளூர்வாசிகள் தினமும் ஒரு குறிப்பிட்ட எறும்பு மலையில் ஒரு பசு அதன் மீது பால் ஊற்றுவதை கவனித்ததாக நம்பப்படுகிறது. அந்த இடத்தை சுத்தப்படுத்திய பிறகு சுயம்பு லிங்கத்தை கண்டுபிடித்து அதை சுற்றி கோயில் எழுப்பினார்கள். இந்த இடத்துடன் தொடர்புடைய மற்றொரு புராண கதையும் சொல்லப்படுகிறது. அதன்படி இந்த கோவில் பூசாரி தினமும் பூஜை மற்றும் அபிஷேகத்திற்கு தண்ணீர் கொண்டு வரும்போது அவருக்கு கஞ்சன் என்ற அசுரன் தொந்தரவு கொடுத்து வந்தானாம். அவனது தொல்லைகளை பொறுத்து கொள்ள முடியாத அந்த அர்ச்சகர் சிவபெருமானிடம் தனது பிரச்சனைகளை பற்றி முறையிட்டாராம். அவரது வேண்டுகோளை கேட்ட சிவபெருமான் நந்தியிடம் அந்த அசுரனை வதம் செய்து விடுமாறு அறிவுறுத்தினாராம். நந்தி பகவானும் சிவபெருமானின் கட்டளையை ஏற்று அந்த அசுரனை கொன்றுவிட்டாராம். நந்தி தேவர் அந்த அசுரனை 8 துண்டுகளாக கிழித்து வதம் செய்ததாகவும், அந்த துண்டுகள் லாலாப்பேட்டை, மண்டை ஓடு, சீகராஜபுரம், தலை, மாவேரி, மார்பு, வடகால், வலது கால், தென்கால், இடது கால், மணியம்பட்டு, இடது கால் ஆகிய இடங்களில் விழுந்ததாகவும் கூறப்படுகிறது. மணிக்கட்டு, குகையநல்லூர், குடல், நரசிங்கபுரம், நரம்புகள் மற்றும் மருதம்பாக்கம், மார்பு. பிற்காலத்தில் இந்த இடங்கள் அனைத்திலும் சிவன் கோவில்கள் கட்டப்பட்டன. இந்த திருக்கோவிலை அசுரனிடமிருந்து பாதுகாக்க இறைவன் நந்தி தேவரிடம் கட்டளையிட்டதால் இந்த கோவிலில் உள்ள நந்தி சிலை இறைவனிடமிருந்து விலகி அருகிலுள்ள கஞ்சங்கிரி மலையை நோக்கி பார்க்கிறது. கஞ்சன் என்ற அசுரனுடன் நந்தி சண்டையிடும் புராணக்கதை மண்டபத்தில் உள்ள சிற்பத்திலும் மண்டப தூண்களில் ஸ்லாகித்த புடைப்பு வடிவங்களிலும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. பின்னர் கஞ்சன் என்ற அந்த அசுரன் தான் செய்த பாவங்களை போக்கக் கோரி சிவபெருமானிடம் மன்றாடினானாம். இறைவன் அவனது வேண்டுகோள்களையும் மன்னிப்பையும் ஏற்று அவனுக்கு முக்தி அளித்தாராம். அவனுடைய ரத்தம் எங்கு விழுந்தாலும் அங்கே சிவலிங்கம் தோன்றும் என்று இறைவன் ஆசிர்வதித்தார் என்கிறார்கள். இன்றும் அருகில் உள்ள மலையில் நூற்றுக்கணக்கான சிவலிங்கங்களை காணலாம். மலையில் எங்கு தோண்டினாலும் சிவலிங்கம் கிடைக்கும் என்பதும் அனைவரின் நம்பிக்கையாக இருக்கிறது. பின்னர் கோயில் பூசாரி அருகில் உள்ள ஆற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வர சிரமப்படுவதைக் கண்டு சிவபெருமான் நதியை தனது கோயிலுக்கு அருகில் வருமாறு அழைத்ததாக நம்பப்படுகிறது.
நதி தன் போக்கை மாற்றி கோயிலுக்கு அருகில் ஓட ஆரம்பித்தது. சிவபெருமான் தனது கோயிலுக்கு அருகில் வருமாறு ஆற்றை அழைத்ததால் இந்த நதி இப்போது நீ வா என்று அழைக்கப்படுகிறது. நீ வா என்றால் தமிழில் இங்கு வா என்று பொருள். இந்த திருக்கோவிலுடன் தொடர்புடைய மற்றொரு புராண கதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். ஒரு முறை யாத்ரீகர் ஒருவர் தனது உறவினரின் அஸ்தியை கங்கையில் கரைப்பதற்காக காசிக்குச் சென்று கொண்டிருந்தார். இந்த திருவலம் முன்னொரு காலத்தில் பிரசித்தி பெற்ற புண்ணிய தலமாக இருந்ததால் இங்கு சிறிது ஓய்வு எடுக்க முடிவு செய்து சாம்பலை கோயில் குளத்தின் அருகே வைத்திருந்தாராம். அவர் மீண்டும் தனது பயணத்தை தொடர முடிவு செய்தபோது தன்னிடமிருந்த அஸ்தி மல்லிகை பூக்களாக மாறியதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். பின்னர் அவர் திட்டமிட்டபடி காசிக்கு சென்றார். அங்கு சென்றதும் அவருக்கு மற்றொரு ஆச்சரியம் காத்திருந்தது. மல்லிகை பூக்கள் மீண்டும் சாம்பலாக மாறியிருந்தது. திருவலம் கோவிலில் சாம்பலை மல்லிகை பூவாக மாற்றியதைக் கண்ட அந்த யாத்ரிகர் சாம்பலை கங்கையில் கரைக்காமல் மீண்டும் இந்த கோவிலுக்கு கொண்டு வந்து கோயில் குளத்திலேயே கரைக்க முடிவு செய்தாராம். திருஞான சம்பந்தர் திருப்பாடலில் இக்கோவிலின் சிவபெருமானை முக்தி வரம் தரக்கூடியவர் என்று போற்றியுள்ளார். இந்த கோவில் முக்தி ஸ்தலம், அதாவது முக்தி அடையும் இடம் என்றும் குறிப்பிடப்படுகிறது.
இந்த திருக்கோவிலில் ஸ்ரீ தானுமத்யாம்பாள் தேவி தனி கோவில் கொண்டு அமைந்திருக்கிறாள். அவள் தீக்காளி அம்பாள் என்றும் அழைக்கப்படுகிறாள். இந்த கோவிலின் நடைபாதையில் அமைந்திருக்கும் சிவலிங்கங்கள் பார்வதி தேவி, மகாவிஷ்ணு மற்றும் சனக முனிவர் ஆகியவர்களால் நிறுவப்பட்டு வழிபட்டதாக நம்பப்படுகிறது. கருவறைக்கு அருகில் நடராஜர் மண்டபம் உள்ளது. விநாயகரின் உருவம் சதுர அடித்தளத்திலும் பத்ம பீடத்திலும் செதுக்கப்பட்டுள்ளது மற்றும் அவரது தும்பிக்கையில் ஒரு மாம்பழத்தை வைத்திருக்கும்படி அமைந்திருக்கிறது. கருவறையின் நுழைவாயிலின் இருபுறமும் உள்ள துவாரபாலகர்களின் கட்டிடக்கலை முக்கியத்துவம் வாய்ந்தவை. அவற்றில் ஒன்று தனித்துவமானது மற்றும் கையை உயர்த்திய நிலையில் நடனமாடுகிறது. பூமிக்கடியில் லிங்கம் அமைந்துள்ள முதல் பிரகாரத்தில் பாதாளேஸ்வரர் சன்னதி உள்ளது. பஞ்சம் ஏற்படும் காலங்களில் இந்த பாதாளேஸ்வரருக்கு ஒரு மண்டலம் அபிஷேகம் செய்தால் மழை பெய்யும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. தட்சிணாமூர்த்தியின் சீடரான சனக முனிவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறிய சன்னதி நந்தி மற்றும் சிவன் சிலைக்கு இடையில் காணப்படுகிறது. இங்கு தியானம் செய்தால் முற்பிறவியின் பாவங்களிலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை. திருக்கோவிலின் வெளி மாட வீதியில் காசி விஸ்வநாதர், சந்திரமௌலீஸ்வரர், அண்ணாமலையார், சதாசிவர், ஆனந்தர், ஸ்ரீ கந்தர், அம்பிகேஸ்வரர், விதாரீஸ்வரர், குரு ஈஸ்வரர் சிலைகள், நவக்கிரகங்கள், துர்க்கை, சண்டிகேசர் ஆகியோர் உள்ளனர். மேலும் தாழ்வாரத்தில் ஒரு தனி சகஸ்ரலிங்கம், அதாவது ஒரு பெரிய லிங்கத்தில் பொறிக்கப்பட்ட 1008 மிகச்சிறிய லிங்கங்கள் உள்ளது. ஸ்ரீ வள்ளி தேவசேனாவுடன் கூடிய முருகன், ஆதி வில்வநாதர், மீனாட்சியுடன் இணைந்திருக்கும் சுந்தரேஸ்வரர் மற்றும் கனிவாங்கிய விநாயகர் உருவச் சிலைகள் அமைந்திருக்கின்றன. 63 நாயன்மார்களின் கிரானைட் மற்றும் வெண்கல ஊர்வலச் சிலைகள் உள் நடைபாதையில் காணப்படுகின்றன.
Narada முனிவரால் கொடுக்கப்பட்ட ஞானப்பழத்தை வாங்க விநாயகருக்கும் முருகனுக்கும் இறைவன் ஒரு போட்டியை வைக்க, சிவன் மற்றும் பார்வதி தேவியை வலம் வந்த பிறகு விநாயகர் தனது தந்தையான சிவபெருமானிடமிருந்து அந்த ஞானப்பழத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. உலகம் என்றால் தந்தை தாய் என்று பொருள்படும் உண்மையை விநாயகப் பெருமான் நிறுவிய தலம் திருவலம் என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் இந்த தலம் திருவலம் என்று அழைக்கப்படுகிறது. வலம் என்றால் தமிழில் சுற்றுதல் என்று பொருள். இங்கு அமையப்பெற்றிருக்கும் விநாயகர் கனி வாங்கிய விநாயகர், அதாவது பழம் பெற்ற இறைவன் என்று அழைக்கப்படுகிறார். கோவிலின் நுழைவாயிலில் சிவானந்த மௌனகுரு சுவாமிகளால் நிறுவப்பட்டதாக கூறப்படும் ஒரு பெரிய நந்தி சிற்பம் உள்ளது. கோவிலின் இடதுபுறத்தில் சித்தர் சிவானந்த மௌனகுரு சுவாமிகளின் ஜீவ சமாதி உள்ளது. இந்த கோவிலுக்கு அவர் நிறைய திருப்பணிகள் செய்ததாக கூறப்படுகிறது. அவர் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் நோயாளிகளுக்கு விபூதி மற்றும் வில்வ இலைகளை வழங்குவதன் மூலம் பல நோய்களை குணப்படுத்தியதாகவும் நம்பப்படுகிறது. தான் பெற்ற நன்கொடைகள் அனைத்தையும் இந்த கோயிலின் மேம்பாட்டிற்கும் திருப்பணிக்கும் செலவழித்தாராம். அவரது சிலை முன் மண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. பக்தர்கள் அதற்கு தொடர்ந்து பஜனை மற்றும் பூஜைகள் செய்கின்றனர்.
Sri Mahavishnu இங்கு சிவபெருமானை வழிபட்டதால் அவரது பாதச்சுவடு கொடிமரத்தின் முன் வழிபாட்டிற்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கோவில் விமானம் ஒன்றில் 27 நட்சத்திரங்களுக்கான அழகிய சிற்பங்கள் அமைந்துள்ளன. கிட்டத்தட்ட அனைத்து தூண்களும் அழகிய சிற்பங்கள் மற்றும் புடைப்புகளால் மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இந்த கோவிலில் மிகவும் பழமையான மாமரம் இருந்தது. கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகள் பழமையானது. ஆனால் அது சமீபத்தில் விழுந்தது. இங்கு மற்றொரு பழமையான பலாமரமும் உள்ளது. இரண்டாவது கோபுர நுழைவாயிலுக்கு அருகில் கல்லில் வெட்டப்பட்ட அழகான கிண்ணம் உள்ளது. இந்த சிற்பம் பெண்கள் விளையாடும் கோலாட்ட விளையாட்டை சித்தரிக்கிறது. அருணகிரிநாதர் இந்த கோயிலில் அமைந்திருக்கும் முருகப்பெருமானை போற்றி பாடல்களை பாடியிருக்கிறார். இந்த திருக்கோவில் காசியில் உள்ள விஸ்வநாதர் கோயிலுக்கு நிகரான புனித கோவிலாக கருதப்படுகிறது. இந்த திருக்கோவில் முக்தி ஸ்தலம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இந்த திருக்கோவிலில் நடைபெறும் முக்கியமான திருவிழாக்கள் எவை என்று பார்க்கலாம்.
இங்கு அனைத்து பௌர்ணமி நாட்களிலும் கஞ்சன் மலையில் உள்ள சிவலிங்கங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. கஞ்சன் என்ற அசுரனுக்கு சிவபெருமான் முக்தி வழங்கிய நிகழ்வு தமிழ் மாதமான தை 10வது நாளில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமானின் திருவுருவச் சிலை அருகில் உள்ள கஞ்சனகிரிக்கு கொண்டு செல்லப்படுகிறது. மேலும் இந்த திருக்கோவிலில் பங்குனி மாதத்தில் பிரம்மோற்சவம் மற்றும் மாசி மகத்தன்று நீவா நதியில் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. இந்த திருக்கோவில் காலை 6 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரையிலும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்திருக்கும்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.